பென்ஷனர்கள் ஒற்றுமை, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. இதற்கு முன்னாடி பேசி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பேச்சாளர்களே, நாம இன்னைக்கு கூடியிருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்மளா கூடலை, நம்மளை இங்கே கூட வச்சுட்டாங்க இல்லையா? சிவ இளங்கோ அவர்களுடனும் சுப சீதாராமன் அவர்களுடனும் நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு இருந்தது. ஸோ இன்றைக்கு தெருவில் இறங்கி போராட வந்திருக்கக்கூடிய நாம் சுப இளங்கோ அவர்களையும் நமக்காக ஏற்கனவே பாடுபட்ட தொழிற்சங்க தலைவர்களையும் தோழர்களையும் நினைவு கூறுவோம். அதே நேரத்தில் நமக்கு ஏதாவது ஒரு குறை என்று சொன்னால் எந்தவித தயக்கமும் இல்லாமல் ஐஏஎஸ் அதிகாரிகளை கூப்பிட்டு இதை நீ செய் என்று சொன்ன ஒரு முதலமைச்சர் இருந்தார். அவர்தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இன்றைக்கு அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் சொல்லுவதை மாற்றி உத்தரவிடுவதற்கு நம்முடைய அமைச்சர்கள் தயங்குகிறார்கள். அந்த காரணத்தினால தான் நம்ம இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம். நமக்கெல்லாம் என்ன ஒரு உணர்வு, இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் நம்மாலே உருவான ஒரு அரசாங்கம். நம்முடைய ஆதரவு இந்த அரசாங்கத்துக்கு இருந்ததுனாலே தான் இவர்கள் மீண்டும் மீண்டும் பதவிக்கு வந்தார்கள். இந்த அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை என்ற ஒரு உணர்வோடு இருந்தோம். ஆனால் இன்றைக்கு நாம் தெருவிலே வர வேண்டிய ஒரு சூழ்நிலையை இன்றைய ஆட்சியாளர்கள் உருவாக்கிவிட்டார்கள். நம்ம இன்னைக்கு கூடியிருக்கிறது எதுக்காக கூடியிருக்கோம்னா, தேர்தலுக்கு முன்னாடியாவது இந்த நடைமுறையை மாற்றிக்கொள்ளுங்கள், எங்களுடைய வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை வேண்டுகோளாக சமர்ப்பிக்க நாம் இங்கே வந்திருக்கிறோம். நாமெல்லாம் ஓய்வு பெற்றவர்கள், ஆனால் ஓய்வு போனவர்கள் அல்ல. We are retired but not tired. இன்றைக்கு நாம் தனியாக இல்லை. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அகில இந்திய ஓய்வூதியர் கூட்டமைப்பு சென்னையில் இருக்குல்ல, கிட்டத்தட்ட 250 சங்கங்கள் இந்தியா பூரா இணைந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாரத் பென்ஷன் சமான் டெல்லியில் ஒரு அமைப்பு இருக்கு. அதில் ஒரு 600 சங்கங்கள் பென்ஷன் சங்கங்கள் இருக்கின்றன.
இது தவிர national federation of railway men என்று பாலக்காட்டில் இருக்கு. அதில் ஒரு 200 சங்கங்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட 1000 சங்கங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஓய்வூதியர்கள் அமைப்புகள் நம்முடன் பணியாற்றுகின்றன. இன்றைக்கு உங்களுக்கு பின்னாலே அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே நாம் தனியாக இல்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன திடீர்னு ஆச்சுன்னா, 2025ன்ற வருஷம் இருக்க, இது ஓய்வூதியர்களுக்கு மிகவும் பாதகமான வருஷமாக அமைந்து விட்டது. பட்ஜெட் போடும் பொழுது யாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. இந்த அரசாங்கம் பென்ஷன் அமைச்சகத்தை கலந்து கொள்ளாமல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர், அதே மாதிரி லா மினிஸ்ட்ரி, இவங்க ரெண்டு பேருடைய ஒத்துழைப்பு மட்டுமாக எடுத்துக்கொண்டு இந்த வேலிடேஷன் ஆக்ட் என்பதை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த வேலிடேஷன் ஆக்ட் என்பதை, ஏன்னா உங்களுடைய கோரிக்கை எல்லாம் நியாயமான கோரிக்கை. ஆனால் நம்ம இருகோடுகள் தத்துவம் இருக்கு பாருங்க. அந்த காலத்தில் ஒரு படம் வந்துச்சு, இருகோடுகள்னு. ஒரு கோடை அழிக்காம அது சின்னதாக்கணும், எப்படி முடியும் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோடை போடு, இது சின்ன கோடாயிடும் அப்படின்னுவாங்க. அது மாதிரி நம்ம என்ன பார்க்குறோம், பழைய ஓய்வூதிய திட்டத்தை எல்லாருக்கும் விரிவாக்குங்கிறோம். ஆனால் அம்மையார் சீதாராமன் அவர்கள் இல்லையா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த ஓய்வூதிய திட்டத்தையே ஒழித்து விடுகிறேன் என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த வேலிடேஷன் ஆக்டில் ஒரு முக்கியமான விஷயம் நம்மெல்லாம் பார்க்க வேண்டிய என்னன்னு சொன்னால், இந்திய நாட்டினுடைய எல்லா வருமானங்களும், அது டேக்ஸாக இருக்கலாம், இன்ட்ரெஸ்டாக இருக்கலாம், பெனல்ட்டியாக இருக்கலாம், எப்படியா இருந்தாலும் சரி, எல்லா வருமானத்தையும் சேர்த்து ஒரு பெட்டியிலே போடுகிறோம் என்று சொன்னால், அந்த பெட்டியிலிருந்து அந்த பணத்தை எடுத்து மக்களுக்காக செலவழிக்கிறோம் என்று சொன்னால், அந்த பெட்டிக்கு பேர் தான் கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா. இப்போ கொண்டு வந்திருக்க சட்டத்தில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பென்ஷனுக்காக இந்த கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியாவிலிருந்து ஒரு பைசா கூட செலவழிக்க கூடாது அப்படின்றது நோக்கம். அப்போ நம்ம எங்கேருந்து பணம் வாங்க, பென்ஷன் வாங்க முடியும்? நாம கொடுக்குற வரி பணம் போய் எங்கே சேர்ந்துருக்கிறதோ அந்த வரி பணத்திலிருந்து நமக்கு கிடையாது என்று சொன்னால் நம்ம எங்கே போக முடியும் இல்லையா? நம்மளே சில பேருக்கு என்ன ஒரு நினைவு இருக்கிறது என்று சொன்னால், நான் ஓய்வு பெற்ற பொழுது எனக்கு இவ்வளோ ஆயிரம் தான் வந்துச்சு, ஆனால் இப்போ எனக்கு இவ்வளோ ஆயிரம் வருது, நான் ஓய்வு பெற்ற போது வாங்கிய சம்பளத்தை விட அதிகமாக வாங்குகிறேன் அப்படின்னு ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப் என்ன சொல்றாங்க, இன்னொரு குரூப் என்ன சொல்றாங்க, ஐயா இந்த வேலிடேஷன் ஆக்ட் வந்துச்சு, எனக்கு பென்ஷன் உயர்வு வராது, டிஏ உயர்வு வராது அப்படின்னா கூட எனக்கு இருக்க பென்ஷன் இருக்குமா இல்லை ஐயா, அப்படி ஒரு குரூப்பு. பட் நம்ம என்னத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாங்கும் சக்தி, நம்முடைய கௌரவம், இவையெல்லாம் நாம் வாங்கக்கூடிய ஓய்வூதியத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறது. அந்த ஓய்வூதியம் இல்லை என்று சொன்னால் நம்ம பேரன் பேத்தி கூட நம்ம கிட்டக்க வரமாட்டாங்க. நீங்கள் ஒரு சாக்லேட் கொடுத்தா தான் தாத்தா பாட்டிம்பாங்க, இல்லைன்னா கிட்டக்க வரமாட்டாங்க. ஆக நம்முடைய வாங்கும் சக்தியையும் நம்முடைய கௌரவத்தையும் நாம் இருக்கும் காலம் வரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த பென்ஷன் என்பது மிக மிக அவசியம். அப்போ இந்த பென்ஷன் என்பதை எட்டாவது சம்பள கமிஷன் பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கம் சொல்லியிருந்தால் நம்ம இன்னைக்கு இந்த தெருவுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, 7 சம்பள கமிஷன்களை எப்படி டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் இருந்ததோ அந்த மாதிரி போடாமல் இப்போ இருக்கக்கூடிய ஓய்வூதியர்கள் மட்டுமில்லை, இனி வர இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கும் பென்ஷன் ரிவிஷன் என்பதற்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் எட்டாவது சம்பள குழுவுக்கு வழங்கப்படவில்லை. இது நமக்கு மட்டும் கவலை அளிக்கக்கூடிய விஷயம் இல்லை. இன்றைக்கு வேலையில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்கள் ரிட்டையர் ஆனால் அவங்களுக்கு என்ன நிலைமை? நாம் என்ன சொல்கிறோம், முக்கியமாக நம்ம உயிரோடு இருக்கும்போது முக்கியம் இல்லை, நம்ம போன பிறகு நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்காக தான் ஃபேமிலி பென்ஷன் என்பது வந்தது. இன்றைக்கு என்பிஎஸ்லையும் ஃபேமிலி பென்ஷனை பற்றி உறுதிமொழி கிடையாது, யூபிஎஸ்லையும் ஃபேமிலி பென்ஷனை பற்றி உரிமை கிடையாது. நம்ம 70க்கு அப்புறம் என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, லிபரலைஸ் பென்ஷன் ரூல்ன்ற அடிப்படையில் நமக்கு பிறகு நம்முடைய மனைவிக்கு, நம்முடைய மனைவிக்கு பிறகு விதவை மகள் இருந்தால் அவளுக்கு, கல்யாணமாகாத மகள் இருந்தால் அவளுக்கு, அதே மாதிரி நம்மிடம் ஹேண்டிகேப்டு மகன் இருந்தால் அவனுக்கு என்று சமுதாய பாதுகாப்பை ஏற்பாடு இருக்கக்கூடிய ஒரு லிபரலைஸ் பென்ஷன் ரூலில் நம்ம இன்னைக்கு பென்ஷன் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த லிபரலைஸ் பென்ஷன் ரூல் வந்தது 1972. அந்த 1972 இருந்து 2023 வரைக்கும் பென்ஷன் ஆக்டில் என்னென்ன மாறுதல் வந்துச்சோ எல்லா மாறுதலையும் உள்பட இந்த பென்ஷன் ஆக்டை ரீவேலிடேட் செய்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு சட்டம் போட்டிருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? 1960 நமக்கு ஒரு தரம் 30 ரூபான்னு பென்ஷன் வாங்கினோம்னா அதுதான் கடைசி வரைக்கும், அதுக்கு மேலே ஒரு பைசா கூட கிடைக்காது. அப்போ இந்த டிஏன்ற கான்செப்டு கிடையாது, ஃபேமிலி பென்ஷன்ற கான்செப்டு கிடையாது. இது எல்லாம் வந்தது 72 இருந்து. ஆகவே இந்த 72 இருந்து இந்த பென்ஷன் ஆக்டை நாங்கள் ரீவேலிடேட் செய்கிறோம் என்று சொன்னால் அதை மதிப்பிழக்க செய்கிறோம். அடுத்தது என்ன? அதற்கு கீழே வந்திருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட், நகரா ஜட்ஜ்மெண்ட் உள்பட அந்த ஜட்ஜ்மெண்ட்ல எல்லாம் ஊழியர்களுக்கும் பென்ஷனர்களுக்கும் சாதகமாக தீர்ப்பு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த தீர்ப்பும் செல்லாது அப்படின்ற நடைமுறைப்படுத்துறாங்க. இதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டீங்கன்னா 72ல் என்ன சொன்னாங்க? 72க்கு அப்புறம் ரிட்டையர் ஆனவங்களுக்கு இந்த லிபரலைஸ் பென்ஷன் ரூல் உண்டு, 70க்கு முன்னாடி ரிட்டையர் ஆனவங்களுக்கு இந்த லிபரலைஸ் பென்ஷன் ரூல் கிடையாது அப்படின்ற ஒரு நடைமுறையை கொண்டு வந்தாங்க. அதுக்காகத்தான் நகாரா அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் 7 ஜட்ஜுகள் அடங்கிய ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச், அவங்க என்ன தீர்ப்பு சொன்னாங்கன்னா, பென்ஷன் என்பது உரிமை, பென்ஷன் என்பது கான்ஸ்டிடியூஷனல் கேரண்டி, அதை யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. இந்த அரசாங்கத்தின் கொள்கைகளின் அடிப்படையில் தான் விலைவாசி ஏறுகிறது. ஆகவே இந்த விலைவாசி ஏற்றத்துக்கு தகுந்தாற் போல காம்பன்சேஷன் கொடுக்கணும், அதுதான் டிஏ, அதுவும் நீங்க கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி மூணாவது என்ன சொன்னாங்க? ரிட்டையர்மெண்ட் டேட்டை வச்சு பென்ஷன் என்கின்ற ஒரு ஒன்றுபட்ட அமைப்பை, ஹோமோஜீனியஸ் கேட்டகரியை நீங்கள் பிரிக்கக்கூடாது என்கின்ற தீர்ப்பை வழங்கினார்கள். அந்த 82 தீர்ப்பு இன்றைக்கு வரைக்கும் நம்மை காத்து கொண்டிருக்கிறது. நகாரா அவர்களை நாம் நன்றியுடன் நினைக்க வேண்டும். ஆக அந்த தீர்ப்பை இப்ப என்ன செய்யறாங்க? மீண்டும் ரிட்டையர்மெண்ட் டேட்டை வச்சு பென்ஷனர்களை பிரிப்போம் என்கின்ற அதிகாரத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது அவங்க சாதாரணமாக பேசினா பரவாயில்ல. S13 case, IPS ஆபீசர்கள் போட்ட கேஸு, அந்த கேஸில் இப்போ கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் வரும் பொழுது இந்த ஆக்டில் எங்களுக்கு பவர் இருக்குது, அதனால கோர்ட்டு சொன்னாலும் உங்களுக்கு ஓய்வூதிய மாற்றங்களை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று மத்திய அரசாங்கம் அபிடவிட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா இது விளையாட்டுக்காக கொண்டு வந்த சட்டம் அல்ல, இது ஒட்டுமொத்தமாக பென்ஷனர்களுடைய வாழ்வாதாரத்தை பறிப்பதற்கான ஒரு முயற்சி. நம்ம ஏன் இதை எதிர்க்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்தியாவில் நீங்கள் சம்பாதிச்சீங்கன்னு சொன்னால் அந்த சம்பாத்தியத்தை என்ன செய்யணும்? இந்தியாவில் தான் முதலீடு செய்யணும். நரசிம்மராவ் இருக்க காலத்தில் என்ன பண்ணார்? இந்திய பொருளாதாரத்தை குளோபலைசேஷன் பண்ணார். அந்த குளோபலைசேஷன் பண்ணும் பொழுது வெளிநாட்டிலேருந்து இங்கே முதல் கொண்டு வரலாம், இங்கே போட்டு சம்பாதிக்கலாம், அந்த சம்பாத்தியத்தை எடுத்துக்கிட்டு போயிடலாம் அப்படின்ற நிலைமை வரும் பொழுது வேர்ல்டு பேங்க் கண்டிஷனாலிட்டிக்கு அடிப்படையில் குளோபலைசேஷன் வந்துச்சுன்னு சொன்னால் சோசியல் செக்யூரிட்டி என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டது. அப்போ என்ன பண்ணாங்க? நமக்கு பென்ஷன் நம்ம மாதிரி இபிஎஃப் 95ல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அவங்க அடிப்படையில் ஒரு அதே மாதிரி முதியோர்களுக்கு 200 ரூபாய் பென்ஷன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. 1990களில் கொண்டு வந்த அந்த 200 ரூபாய் இன்றைக்கும் எவ்வளோவா தான் இருக்குது? 200 ரூபாய் தான் இருக்குது. நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் மாதிரி சில அரசாங்கம் தான் என்ன பண்ணியிருக்காங்க, அதை 2000மா 3000மா மாற்றிருக்காங்க. மற்ற இடங்கள்ல இன்னும் கல்கத்தா உள்பட வெஸ்ட் பெங்கால் உள்பட எவ்வளோ தான்? 200 ரூபாய் தான். யோசிச்சு பாருங்க, ஒரு புருஷனும் மனைவியும் மாதம் 200 ரூபாயில் இந்த காலத்தை வாழ்க்கை நடத்த முடியுமா? முடியாது. அதே மாதிரி EPS 95ல நாங்கள் போய் டெல்லியில் தர்ணா பண்ணோம். மன்மோகன் சிங் அப்போ பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அப்போ அவர் நாங்கள் திரும்பி வர அவங்களை சந்தித்து மகஜர் கொடுத்தோம். நாங்கள் திரும்பி வரத்துக்குள்ள குறைந்தபட்ச பென்ஷன் EPFக்கு 1000 ரூபாய்ன்னு ஆக்கினார். இன்றைக்கும் அந்த 1000 ரூபாய் தான் இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்லை திறந்தீங்கன்னா 7500 ஆக்கிட்டோம், மோடி கொடுத்துட்டாரு அப்படின்லாம் செய்தி வருது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அவர்களுக்கு ஒரு பைசா கூட உயரவில்லை. இப்போ நமக்கு என்ன பண்ணுறாங்க? நமக்கும் ஒரு முறை பென்ஷன் நிர்ணயிப்போம். அந்த ஒரு முறை பென்ஷன் நிர்ணயித்த பிறகு அதற்கு எந்த மாற்றமும் கிடையாது. டிஏ உண்டா இல்லையா என்பது கேள்விக்குறி. அந்த நம்ம ஏன் கேள்விக்குறின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, போன மாதம் நம்மளாம் டிஏ வாங்கினோம் 3%. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த ஜிஎஸ்டியை குறைச்சிட்டோம், அதனால் டிஏ உயர்வு எவ்வளோ தான், இண்டெக்ஸ் எவ்வளோ வந்திருக்கு, 1% தான் உயர்ந்திருக்கிறது. ஆக இந்த மாதிரி அந்த ஜிஎஸ்டி உயர்வுனால ஏதாவது நமக்கு பலன் வருதா? ஒரே ஒரு உதாரணம், ரயிலில் குடிக்கக்கூடிய தண்ணி 15 ரூபா விற்றுது, அதை 14 ரூபா நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஸ்டேஷன்லையாவது போய் நீங்கள் 14 ரூபா கொடுத்து தண்ணி பாட்டில் கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டான். அவனுக்கு அந்த 15 ரூபா கொடுத்தா தான் கொடுப்பான். ஆக பெயருக்கென்று ஒரு திட்டத்தை போட்டு அதை நம்ம வஞ்சிக்கக்கூடிய முயற்சி. அந்த அடிப்படையில் நம்முடைய டிஏல கையை வைக்கிறாங்க, டிஏ குறைகிறது. ஆக இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கம் எல்லாம் வயதானவர்களை வாழ வேண்டிய காலம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்களை தெருவிலே பிச்சை எடுக்க செய்ய வேண்டுகின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளுவதற்கான ஒரு முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது தேவையா? இப்போ நாமெல்லாம் என்ன கேட்குறோம்? ஓய்வூதியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை கொடுங்கன்னு கேட்குறோம். அது எதனால கேட்குறோம்? அவங்க குடும்பத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஃபேமிலி பென்ஷன் வேணுன்றனால கேட்குறோம். இப்போ நான் மாத்திரம் இருக்கும் பொழுது சம்பாரிச்சு அதை மார்க்கெட்டில் போட்டு திடீர்னு மார்க்கெட் விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் என்னுடைய பென்ஷனும் முடிவாச்சு இல்லையா? மார்க்கெட்டில் எவ்வளோ கொடுக்குறாங்க அந்த பணம் வரும், அதை வச்சு நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிக்கிறேன். இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஏற்கனவே 12% இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இன்றைக்கி என்ன ஆயிடுது, 6% வந்துடுது. இப்போ இவங்க என்னுடைய நோக்கம் என்னென்னா, ஜப்பானில் இருக்க மாதிரி நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா உங்கள் பணத்தை நாங்கள் பாதுகாக்கிறோம்னு சொல்லி நீங்கள் பணம் கட்டணுன்ற நிலைமை இன்றைக்கி ஜப்பானில் இருக்குது. அது மாதிரி ஒரு நிலைமையை இந்தியாவிலும் கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஆகவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் அப்படி நடந்து கொள்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ் மீட்டிங்னு வச்சாங்க 8ஆம் சம்பள கமிஷன் அமைப்பதற்கு முன்பாக. அப்போ பிஜேபியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்திலும் அவருடைய கூட்டணி இருக்கக்கூடிய அரசாங்கங்களும் மத்திய அரசாங்கத்துக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பாட்டுக்கு சம்பளத்தையும் டிஏ ஏற்றிக்கிட்டே போனீங்கன்னா நாங்கள் கஷ்டப்படுறோம், எங்களுக்கு கொள்ளையடிக்க முடியல, அதனால் நீங்கள் சம்பளத்தை ஏற்றாதீங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க. இப்போ இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா, நமக்கு கலைஞர் ஒரு வசதி பண்ணி கொடுத்தாரு. என்ன வசதி பண்ணி கொடுத்தாரு? வசதி பண்ணி என்ன வசதி பண்ணி கொடுத்தாரு? மத்திய அரசாங்கத்துக்கு எப்பெல்லாம் உயர்வு வருகிறதோ அதற்கு இப்போ மாநில அரசாங்கத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. இப்போ டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்ன போட்டிருக்காங்க, அது மாதிரி மாநில அரசாங்கங்கள் கஷ்டப்படுவதை தவிர்ப்பதற்காகவும் நீங்கள் யோசித்து ரெக்கமெண்டேஷன் கொடுங்க அப்படின்னு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் போட்டிருக்காங்க. ஆக மத்திய அரசாங்க ஊழியர்களையும் மத்திய அரசாங்க பென்ஷன்களையும் வஞ்சிப்பது மட்டுமல்லாமல் மத்திய அரசாங்கத்தை சார்ந்திருக்கிற மாநில அரசாங்கங்களையும் இன்றைக்கு வஞ்சிப்பதற்கான ஒரு திட்டம் நடக்கிறது. இப்படி நம்ம சொல்லும்போது எப்படி சொல்லுவோம்? வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடியுயரும், குடியுயர கூணுயரும்னு சொல்லுவோம். அதே மாதிரி மத்திய அரசாங்கத்துக்கு உயர்வு வந்தால் தான் மாநில அரசாங்கத்துக்கு வரும், மாநில அரசாங்கத்துக்கு வந்தால் தான் மாநில அரசாங்கத்திற்குரிய பப்ளிக் செக்டார் எலக்ட்ரிசிட்டி போர்டு மாதிரி அவங்களுக்கெல்லாம் வரும். அப்படி மத்திய அரசாங்கத்துக்கே அடிச்சிட்டோம்னு சொன்னால் இவர்கள் எல்லாரையும் ஒரே ஸ்ட்ரோக்கில் தெருவுக்கு தள்ளிடலாம் அப்படின்ற ஒரு முயற்சி நடக்கிறது. இப்பொழுது உங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், உங்களுடைய உரிமைகளை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், உங்கள் எதிர்கால சந்ததியுடைய நலனை அக்கறையாக எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி பண்ணணும்னா என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவிலே எல்லா சங்கங்களும் ஒன்றாக சேர்ந்து forum of civil pensioners association ஒரு அமைப்பை ஆரம்பிச்சிருக்கோம். அதில் எல்லா சங்கங்களும் இருக்குது. 50 சங்கங்கள் சிவில் அசோசியேஷன் சங்கங்கள். இது தவிர பிஎஸ்என்எல், எல்ஐசி, பேங்க்கு அப்படின்ற எல்லா சங்கங்களுடைய கூட்டமைப்பும் செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த ரீவேலிடேஷன் ஆக்ட் எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டு அந்த கேஸ் அட்மிட் ஆகிடுச்சு. ஸோ அந்த கேஸு 17ஆம் தேதி அட்மிட் ஆகிடுது. நமக்கு சட்டபூர்வமாக போராடுவதற்கு இப்போ ஒரு நிலைமை உண்டாகியாச்சு. ரெண்டாவது, ஏற்கனவே ஒரு கட்ட போராட்டம் நடத்தி டெல்லியில் ஜந்தர் மந்தரில் தர்ணா நடத்தி மார்ச் பார்லிமெண்ட் நடத்தினதுக்கு அப்புறம் தான் 8வது சம்பள கமிஷன் வந்தது. 8 மாதம் நோட்டிஃபை ஆகி 8 மாதம் கழித்து இப்போ இது நோட்டிஃபை ஆகிருக்கு. இது நோட்டிஃபை ஆகி எப்படின்னு கேட்டால் தூங்குறவனை எழுப்பி சோறு இல்லைன்னு சொல்கிற மாதிரி உங்களையெல்லாம் 8வது சம்பள கமிஷன் போட்டோம், ஆனால் பென்ஷனர்களுக்கு ரிவிஷன் கிடையாது அப்படின்ற ஒரு அமைப்பை இந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. எனவே இந்த 8வது சம்பள கமிஷனில் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை மாற்றி அமைக்க வேண்டும், பென்ஷன் ரிவிஷன் அதில் உள்ளடக்கிக் கொள்ள வேண்டும். இப்போ புதுசாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வாங்கியிருக்கக்கூடிய ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ன்றது அன்ஃபண்டடா, அதுக்கு எந்த விதமான முதலீடும் கிடையாது. இது எதுக்காக கொண்டு வர்றாங்கன்னா, இப்போ கொஞ்சம் நெஞ்சம் இருக்கக்கூடிய ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் இருக்கக்கூடியவங்ககிட்டையும் ஏதாவது 10% 20% வாங்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி. ஆக ஃபண்டட் நம்ம எதுக்காக ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் ஓடுன்னு கேட்குறோம், அதுக்கு கான்ட்ரிபியூஷன் கிடையாது. அப்பப்போ உயர்வு ஏற்படும், டிஏ உண்டு, அதனால எங்களுக்கு கொடு, ஃபேமிலி பென்ஷனும் உண்டு கொடு அப்படிங்கிறோம். இப்போ அந்த பெரிய கோர்ட்டை என்ன பண்ணா, அந்த ஃபேமிலி பென்ஷன் ஓல்டு ஃபேமிலி பென்ஷனையே க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்ற நிலைமைக்கு அரசாங்கம் நம்மளை தள்ளுகிறது. ஆக இங்கே இப்போ என்ன முக்கியம்னு கேட்டிங்கன்னா, நம்மை மாதிரி மத்திய அரசாக இருக்கக்கூடிய ஓய்வூதியர்கள், மாநில அரசாக இருக்கக்கூடிய ஓய்வூதியர்கள், இன்றைக்கு வேலை பார்க்கக்கூடிய மாநில அரசு ஊழியர்கள், இவர்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த அரசாங்கத்தினுடைய இந்த நோக்கத்தை முறியடிக்க வேண்டும். அதற்கான போராட்டம் இப்போ என்னைக்கு தொடங்குனா, என்னைக்கு நகரா ஜட்ஜ்மெண்ட் வந்ததோ 17/12/82 வந்துச்சு. நீங்கள் என்ன எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, 82க்கு முன்னாடி பே கமிஷன் 3 பே கமிஷன் இருந்தது. அந்த 3 பே கமிஷனையும் பென்ஷனை பற்றிய சிபாரிசு கிடையாது. அந்த 82ல் நகாரா ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பே கமிஷனில் பென்ஷன் என்பது வந்தது. 4வது, 5வது, 6வது சம்பள கமிஷனில் ஓரளவுக்கு நம்ம வாழக்கூடிய அளவிற்கு பென்ஷனை தந்தாங்க. இப்போ அதை எடுத்துக்கொள்வதற்கான முயற்சி நடக்கிறது. எனவே நகாரா ஜட்ஜ்மெண்ட் வந்த அந்த 17ஆம் தேதி அன்றைக்கு இந்தியா பூராவும் working employees as well as pensioners எல்லாரும் சேர்ந்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்கின்ற முடிவை forum of civil pensioners organisation பண்ணியிருக்கோம். அந்த கால் வரும், அது எங்கே நடத்துகிறோன்றதையும் உங்களுடைய தலைவர்களுக்கு நாங்கள் நிச்சயமாக சொல்லுவோம்.
ஹலோ. ஆ சொல்லுங்கள் மேடம்.
அதனால் அன்றைக்கு நம்ம இதை விட ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இந்த அரசாங்கத்தை நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ சொல்லுங்கள் மேடம். ஆ அதான் மேடம் பண்ணுறேன் மேடம். கொஞ்சம் எதாவது டிஸ்கவுண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் ஏதாவது தப்பு தண்டா பண்ணீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஓட்டு உங்களுக்கு கிடையாது என்று சொல்லக்கூடிய நிலைமை தள்ள வேண்டாம் என்பதை வேண்டிக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சரி, ஓகே மேடம். மெயில் ஐடி? ஆ சரி, நான் அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.
வணக்கம்.
ஓகே.